ஒரு ஏழை மனிதன் இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்படுற மனுஷன். அவனுக்கு ரொம்ப பண நெருக்கடி ஆயிடுச்சு, தொழில் வந்து தோல்வி ஆயிடுச்சு, ரொம்ப நஷ்டம் ஆயிடுச்சு. செத்தரலான்னு முடிவு பண்றான். அப்படியே காட்டு வழியா போறான். ஒரு சாமியாரை பாக்குறான். சாமியார்கிட்ட தன்னுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்றான். இந்த மாதிரி என்னைய புள்ள மதிக்க மாட்டேங்கிறா, என் மனைவி மதிக்க மாட்டேங்கிறா, எனக்கு தொழில்ல ரொம்ப நஷ்டமாயிடுச்சு, நான் செத்தரலான்னு முடிவு பண்றேன், கடன்காரங்க கழுத்தை நெரிக்கிறாங்கன்னு. உடனே சாமியார் சொல்றாரு, எதையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்காத, ரெண்டு நாள் என்னுடைய மடத்துல தங்கிருன்னு சொல்லி அவனை தங்க வச்சிடுறாரு. மூணாவது நாள் அவன் நான் சாக போறேன்றான். நீ சாக போலாம் ரைட்டு, உள்ள ஒரு மந்திர பெட்டி வச்சிருக்கேன், அந்த பெட்டியை எடுத்துட்டு வான்றாரு. உடனே ஓடி போய் ஆசையா மந்திர பெட்டி எடுத்துட்டு வரான். இப்ப அந்த பெட்டியை திறந்து வச்சு உன்னுடைய கஷ்டங்கத்த கஷ்டத்துல பூராமே சொல்லு, அந்த கஷ்டம் எல்லாமே இந்த பெட்டிக்குள்ள போயிருன்றாரு. ஓ அப்படியா அப்படின்ட்டு இவன் வேகமா சொல்றான். என்னுடைய மனைவி மதிக்க மாட்டேங்கிறா, என்னுடைய பையன் மதிக்க மாட்டேங்கிறான், எனக்கு தொழில்ல ரொம்ப நஷ்டமாயிருச்சு, கடன் கொடுத்தவங்க எல்லாம் என் கழுத்தை நெரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே மந்திர பெட்டியை மூடிட்டாரு. மூடி சொல்றாரு, இப்போ உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்த மந்திர பெட்டியில மூடிட்டேன், இனிமே நீ தைரியமா வீட்டுக்கு போ, போய் மறுபடி தொழிலை தொடங்கு, உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் போ அப்படின்றாரு. நிஜமாவா அப்படின்னு கேட்கறான். சாமியார் சொல்றாரு, இது மந்திர பெட்டி, எல்லாருடைய பிரச்சனையும் தீர்க்கிற பெட்டி என்கிட்ட மட்டும்தான் இருக்கு, இது மந்திர பெட்டின்றாரு. ஓஹோ அப்படியா அப்படின்னு வீட்டுக்கு வரான். நடந்து வந்துகிட்டு இருக்கான். ஊருக்குள்ள நடக்கும் போதே இவனுக்கு கடன் கொடுத்தவர் எதுக்க வந்துறாரு. கையை பிடிச்சிட்டு, கருப்பசாமி உன்னை இத்தனை நாள் பார்க்கலையே, நீ ரெண்டு நாள் காணணும்னே ஊரை விட்டு ஓடிட்டேன்னு நினைச்சேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, வாங்கின கடனை அப்படிலாம் நான் கழுத்து நெருக்க கேட்க மாட்டேன், நீ உன் தொழிலை நடத்து, லாபம் வந்த பிறகு எனக்கு கொடு, நான் பொறுமையா வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்து கொஞ்ச தூரம் நடந்து வர்றான். ஆஹ் தொழிலுக்கு உதவி செய்யறவர் வர்றாரு. அவர் சொல்றாரு, ஏன் தொழிலை மூடிட்டு ரெண்டு நாளா நீ போயிட்ட, மறுபடியும் தொழிலை தொடங்கி நடத்து, நான் உனக்கு உறுதுணையா இருக்கேங்கிறாரு. வீட்டுக்கு வந்தோடனே மனைவி கையை பிடிச்சிட்டு அழுகுறா. என்னங்க மூணு நாளா நீங்க இல்ல, நான் சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தேங்க, எங்க போயிட்டீங்க அப்படின்னு கையை பிடிச்சிட்டு அழுகுறா. அடுத்து பையன் வந்து ஓடி வந்து அப்பாவை கட்டி பிடிச்சி, அப்பா எங்கப்பா போனீங்க, நீங்க இல்லைன்னா இந்த வீடு எப்படி ஆயிரும் தெரியுமாப்பா அப்படின்னு பையன் அழுகுறான். இவருக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா எல்லா பிரச்சனையும் அடைஞ்சிருச்சுன்னு கருப்புசாமி டக்குன்னு போய் தொழிலை ஆரம்பிச்சு எல்லா வேலையும் பாக்குறாரு. ரெண்டு மாசத்துல எல்லா கடனையும் அடைச்சிட்டு மறுபடியும் சாமியார்கிட்ட ஓடுறாரு. ஓடி போய், ஐயா அந்த மந்திரப்பெட்டியை கொடுங்க, என் பிரச்சனையெல்லாம் நீங்க வாங்கி மந்திரப்பெட்டியில அடைச்சிட்டீங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு, இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு. உடனே சாமியார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அது மந்திரப்பெட்டியும் இல்லை மாயப்பெட்டியும் இல்லை, சும்மா ஒரு சாதாரண பெட்டி. நீ ரொம்ப வருத்தப்படும் போது உன்னுடைய பிரச்சனையெல்லாம் நான் வாங்கி அடைச்சு வச்சுக்கிட்டேன்ற ஒரு நம்பிக்கையும் தைரியத்தையும் உனக்கு கொடுத்தேன், அதனால நீ போய் மறுபடியும் மனுஷனா வந்துட்ட. எப்பவுமே மந்திரப்பெட்டி மாயப்பெட்டி எது தெரியுமா, நம்மளால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வைக்கக்கூடிய இந்த உள்ளம் தான் பெரிய மந்திரப்பெட்டி அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு.